நடிகை அனுஷ்காவுக்கும் ஹைதராபாத்தை சேர்ந்த தொழிலதிபருக்கும் திருமணம் நடக்க இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. சூப்பர் தெலுங்கு படம் மூலமா நடிகையானவங்க தான் அனுஷ்கா. அருந்ததி படம் மூலமா ரொம்பவும் பிரபலமானாங்க. இப்போ baahubali 2 படத்துல ரொம்ப பிஸியா நடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த மாசம் அவருக்கு 35 வயசாக இருக்கு. இந்த நிலையில அவரோட பெற்றோர்கள்லாம் திருமணம் செஞ்சு வைக்க தயாராயிட்டு இருக்காங்க. அனுஷ்காவோட பேரண்ட்ஸ் ஊர் ஊரா மாப்பிள்ளை பார்த்து இறுதியில ஹைதராபாத்தை சேர்ந்த தொழிலதிபர் ஒருத்தரை செலக்ட் பண்ணியிருக்காங்களாம். அனுஷ்காவுக்கும் அவருக்கும் அடுத்த வருஷம் திருமணம் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ராஜமௌலி இயக்கத்துல அனுஷ்கா baahubali 2 படத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. பாகுபலி ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு மேரேஜ் பண்ணிக்க வசதியா இருக்கும் அப்படின்னு அவரு புதிய படங்கள்லாம் நடிக்க ஒத்துக்கலையாம். baahubali 2 அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆக இருக்கு. அனுஷ்காவுக்கும் ஏற்கனவே திருமணமான தெலுங்கு பட தயாரிப்பாளருக்கும் இடையே காதல் அப்படின்னும் ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சு கொள்ள முடிவு செஞ்சிருக்கிறதாவும் போன மாசம் டோலிவுட்ல பேச்சா கடந்தது அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம டோலிவுட்ல கொடி கட்டி பறந்துட்டு இருக்க அனுஷ்காவுக்கும் சமந்தாவுக்கும் அடுத்த வருஷம் தான் திருமணம் நடக்க இருக்கு அப்படின்னும் இதுல யாருக்கு ஃபர்ஸ்ட் நடக்கும் அப்படின்றதுதான் தெரியல.